வணக்கம். நாளைக்கு ஆகஸ்ட் 15, 78வது இந்திய சுதந்திர தினம், 78th Indian Independence Day. இதையொட்டி பிஎம்ஸ் கிச்சனை சார்ந்த எல்லா, பிரியா மகேஷை சார்ந்த எல்லா சேனல் ஆஸ்பிரேஷன்ஸ், அப்புறம் என்னுடைய குரூப் கல்பவிருக்ஷம் எல்லாத்துக்காகவும் ஒரு சிறிய கவிதை போட்டி. சுதந்திரம் அப்படிங்கிற தலைப்பில் உங்கள் கவிதைகள் வந்து வந்து சேர வேண்டும். நாளை காலை 4:30 மணி முதல், 4:30 மணி அமீரக நேரம், 6 மணி இந்திய நேரம், மற்ற கண்ட்ரீஸ்லாம் கால்குலேட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு காலை 4:30 மணி அமீரக நேரம் முதல் இரவு 10:30 வரை உங்களுடைய கவிதைகள் வந்து சேரலாம். ஹைக்கூவாகவோ இல்லை நல்ல ஒரு அருமையான கவிதை மடலாகவோ எழுதுங்க. ஒரே ஒரு க்ளூ, புதுமையான கவிதைகளுக்கு வந்து, புது கவிதைகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஏன்னா வந்து நிறையா நம்மளோட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் பற்றிலாம் நிறைய பேர் எழுதிட்டாங்க. வந்து வரலாற்று சிறப்புமிக்க ஆசிரியர்கள், தமிழ் ஆசிரியர்கள், அப்புறம் வந்து டாக்டரேட் பட்டம் வாங்கியவர்கள், அதுக்கப்புறம் அரசியல்வாதிகள், நிறைய பேர் தமிழில் வந்து சிறந்தவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ சுதந்திரம்னா உங்களுடைய பாஷையில் என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா நான் எழுதின ஒரு கவிதை, அது எப்போ பரிசு பெற்றதுன்னு எனக்கே நினைவில்லை. 12ஆம் வகுப்பில் மேத்தா கையாலா என்னென்னு சரியாக நினைவில்லைங்க, மு மேத்தாஜி கையால். ஸோ என்ன கவிதை அப்படின்னா, சொர்க்கமே எனது சிறையாக இருந்தாலும் அதை உடைத்து கொண்டு வெளிவரவே முற்படுவேன் அப்படின்னு நான் எழுதினேன். அதற்காக வந்து சுதந்திரம் என்றால் தவறாக பயன்படுத்தவே கூடாது. சுதந்திரம், நம்மளோட சுதந்திரம் வந்து நம்மளுடைய கட்டுப்பாடு எப்போ வந்து நம்மளை சோதனை செய்யும் அப்படின்னா, யாருமே நம்மளை வந்து கண்காணிப்பு கேமராக்கள் அப்புறம் மனித கேமராக்கள் கண்களோ இல்லாத போது நம்ம வந்து எவ்வளவு ஒரு சின்சியராக இருக்கோம் அப்படிங்கிறது தான் சுதந்திரத்தை மிக அருமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு திறவுகோல். ஸோ எங்கள் குரு எழுதுகிற ஒரு வார்த்தைகள் என்னென்னா, கட்டுப்படாத நீர் காட்டாராகின்றது, கட்டுப்படுகின்ற நீர் மின்சாரமாக பயன்படுகின்றது அப்படின்னு எழுதுவார். அந்த கட்டுப்பாட்டுக்கு வந்து அவ்வளோ ஒரு பெருமை. சுய கட்டுப்பாடுங்கிறது மிகப்பெரிய தலைப்பு, மிகப்பெரிய ஒரு விஷயம். அது பழக்கத்தில் கொண்டு வர்றது வந்து பெரிய சோதனை. ஆனால் அதை கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் அதை விட்டு நம்ம வெளியில் வர முடியாது. அது மாதிரி. ஆனால் இன்னைக்கு நம்ம நாளை காலை 15 ஆகஸ்ட் 2024 காலை அமீரக நேரம் 4:30, 4:30 AM Indian time till 10:30 AM, sorry, 4:30 AM UAE time, 6 AM Indian time till 4:30 to 10:30 PM UAE time and 12 Midnight Indian time உங்களுடைய கவிதைகள் எனக்கு வந்து சேரலாம். அந்த இமெயில் முகவரி நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், வாட்ஸ்அப் நம்பர் தரேன். சரியான முறையில் அந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி கொள்ளவும். அனாவசியமாக மற்ற ஒரு விஷயங்களை நான் என்றைக்குமே நான் ஊக்கப்படுத்தியதில்லை. ஏன்னா நம்ம என்ன ஒன்று வச்சுட்டு இருக்கோமோ அந்த கோலை நோக்கி வந்து நம்ம போகணும். ஸோ நாளைக்கு 78வது இந்திய சுதந்திர தினத்தையொட்டி பிரியா மகேஷ் ஆஸ்பிரேஷன்ஸ் கல்பவ்ருக்ஷம்லேருந்து கவிதை போட்டி, தலைப்பு சுதந்திரம், தமிழில் மட்டுமே இருக்க வேண்டும். தயவு செய்து காப்பி அடிக்காதீங்க. ஏற்கனவே எழுதின வரலாற்று சிறப்பு மிக்க கவிதைகள் எல்லாம் எழுதாதீங்க. புது கவிதைகளுக்கு நிறைய ஒரு மார்க்குகள் வந்து வழங்கப்படும். ஸோ உங்கள் கவிதைகள் வந்து சேர வேண்டிய கடைசி டைம் நேரம் வந்து 10:30 அமீரக நேரம் இரவு, 12 மணி அமீரக இந்திய நேரம், காலை 4:30லேருந்து இரவு 10:30 வரை அமீரக நேரம், 6 மணி காலை இந்திய நேரத்திலிருந்து 12 மணி இரவு வரை உங்களுடைய கவிதைகள் வந்து சேரலாம். கவிதை தலைப்பு சுதந்திரம் என்ற தலைப்பில் எழுதுங்க. முதல் 3 பரிசுகள் கொடுக்கப்படும். கட்டாயம் இதை வந்து ஒரு ஈஸியாக எடுத்துக்காம முயற்சி பண்ணி நல்ல ஒரு கருத்துக்களை வெளிக்கொணருங்கள். மறுபடியும் என்னுடைய ஒரு கவிதை, சொர்க்கமே எனது சிறையாக இருந்தாலும் அதை உடைத்து கொண்டு வெளிவரவே முற்படுவேன் அப்படின்னாக்க, யாருக்குமே உங்களுடைய எண்ணங்களுக்கும் உங்களுடைய லேசினஸ், உங்களுடைய சோம்பேறித்தனத்துக்கு கூட நீங்கள் அடிமையாகி விடாதீர்கள். அப்புறம் உலகம் உங்களை விழுங்கிவிடும். ஸோ வந்து உங்களை வந்து நீங்கள் வந்து மானிட்டர் பண்ணி உங்களுக்கு நீங்களே ஆசிரியராக இருந்தீர்கள் என்றால் மிகச் சிறப்பான மாணவனாக நீங்களே இருக்கலாம் உதாரணமாக என்பது என்னுடைய கருத்து. ஸோ நாளை அனைத்து இந்திய பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த சுதந்திர தின வாழ்த்துக்கள். 78வது சுதந்திர தின வாழ்த்துக்கள். பிரியா மகேஷ் ஆஸ்பிரேஷன்ஸ்லேருந்து சுதந்திரம் என்கிற தலைப்பில் ஒரு கவிதை போட்டி நாளை காலை அமீரக நேரம் 4:30 முதல் இரவு 10:30 மணி வரை வரவேற்கப்படுகின்றன. இமெயில் அஞ்சலும் அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் நம்பரும் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். பெஸ்ட் விஷஸ். நன்றி, வணக்கம். அன்புடன் பிரியா மகேஷ்.